Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து ஈஸியாக வந்து பண்ணுற மாதிரியான ஒரு sarkaraipongal தான். நான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவல் வச்சு தான் வந்து sarkaraipongal வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு சிறுபைத்தம் பருப்பு எடுத்துகிடுங்க, பாசிப்பருப்பு. அதை எடுத்துகிட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிடுங்க. நல்லா வந்து வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துடுங்க. வறுத்து எடுத்துகிட்டு இதை ஆஃப் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு பவுலில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 2 தண்ணி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிடும். இந்த தண்ணியை வடித்து தூர ஊற்றிட்டு இப்போ நம்ம ஒரு குக்கரில் இதை வந்து போட்டுக்கலாம். குக்கரில் போட்டுட்டு பார்த்திங்கன்னா அரை கப்புக்கு பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா ஒரு 4 விசில் அடித்து எடுத்துடுங்க. அப்போ வந்து கரெக்டாக நல்லா வந்து எல்லாமே வெந்து சூப்பராக வந்து கிடச்சிருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்துட்டு நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து வெந்திருக்கு. இந்த மாதிரி மேஷர் வச்சியோ அப்படி இல்லைன்னா கப்பு வச்சோ நல்லா வந்து மேஷ் பண்ணி அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிடுங்க. நெய் ஊற்றி நெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் ஒரு 5-6 முந்திரி, கொஞ்சமாக கிஸ்மிஸ் இது எல்லாமே போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துடுங்க. நல்லா வந்து அது வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ வந்து இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு அவல், இது வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ண அவல் தான், அழுக்கு எதுவுமே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு அவல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை அவலாக இருந்துச்சுன்னா வெள்ளை கூட எடுத்துக்கிடலாம். நல்லா வந்து ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றி இந்த அவல் பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே நல்லா வந்து வேக ஆரம்பிச்சிடும். நல்லா வந்து கொதித்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்காயிட்டு இந்த டைம் நம்ம வந்து குக் பண்ணி வச்சுருந்த இந்த பருப்பை வந்து இதில் வந்து போட்டுடலாம். தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒன்றா சேர்ந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்துட்டு இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. நீங்கள் நாட்டு சர்க்கரை போட விருப்பம் இல்லைன்னா சர்க்கரையை எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி அதில் வந்து ஊற்றிக்கிடுங்க. இப்போ இதையும் ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு, அப்படி இல்லைன்னா ஏலக்காய் ஒரு 2 ஏலக்காய் வந்து லைட்டாக வந்து இடித்து வந்து அதில் வந்து போட்டுவிடுங்க. இதையும் போட்டுட்டு பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா வந்து கொஞ்சம் திக்காகணும். அந்த அவ்வளோத்துக்கு நம்ம வந்து குக் பண்ணால் போதும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றிடுங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நல்லா ஆற ஆற நல்லா வந்து திக்காகும். அதனால தான் இப்போ வந்து sarkaraipongal வந்து ரெடி ஆகிட்டு நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து உடனே பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.